இசைமதி வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு காரணத்தில் நம்ம எதை பற்றி பேச இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கே ஏ செங்கோட்டையன் ரெண்டு நாளா தமிழகத்தோட பரபரப்பான பேரா நீடிச்சு கொண்டிருக்கிற செங்கோட்டையன் அவர்கள் யார், என்னவா இருந்தாங்க, இப்போ எங்க போய் இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும், அரசியல் நமக்கு என்ன கற்பிக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
கே ஏ செங்கோட்டையன் ரெண்டு நாளா தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சிகளும் அரசியல் பேசுகிற இடத்துல எல்லாம் இவருடைய பேர் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இருந்து இருந்த அப்புறம் நீக்கப்பட்ட இவர் இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். ரெண்டு நாளா இணைப்பாரா, இணைவன் அன்னைக்கு போவாரா போக மாட்டாரா, இல்லை திமுக போய் சேர்ந்துருவாரா, இல்லை தாவைக்கால போய் சேர்ந்துருவாரா அப்படின்லாம் பரபரப்பாகி இப்போ ஒரு வழியா சேர்ந்துட்டார், கரை ஏறிட்டாரு கே எஸ் செங்கோட்டையன். சரி, இந்த கே எஸ் செங்கோட்டையன் யார் அப்படின்னு பார்த்தா, இவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில இருக்கிறாங்க. முத முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய போது அவரோடு இருந்து பயணிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அவர் தேர்தலில் முதல் முதல்ல சத்தியமங்கலம் தேர்தல் தொகுதியில எம்எல்ஏ ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒன்பது முறை கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து அதுல ஒரே ஒரு முறை மட்டும் தோல்வி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அதுல மட்டும் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஆஹ் எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறமா ஜானகி ஜே அப்படின்னு சொல்லி ஜெயலலிதான்னு சொல்லி அதிமுக ரெண்டாக பிரிக்கிற போது மிக முக்கியமான தலைவரா ஜெயலலிதாவுக்கு ஆதரவா நின்னவர் இவர். இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதாவோட குட் புக்ல இடம் பிடிச்சார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பரப்புரை பயணங்களை திட்டமிடுதல கே எஸ் செங்கோட்டையன் திட்டமிட்டா அது வெற்றிகரமா முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தவர். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவிலே புறக்கணிக்கப்பட்டு அமைச்சரிலிருந்து தூக்கி எறியப்பட்டவராகவும் இருந்திருந்தாரு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவங்களோட தலைமையில அமைச்சரவையில இடம் பெற்றிருந்தாங்க. இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்துல அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும், பிரிஞ்ச அதிமுகவை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை நேர்ல சொல்லல, தொலைக்காட்சி வாயிலா தெரிவிச்சு, ஒரு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, தன்னோட கட்சி பிரச்சனையை கட்சி அரங்குக்குள்ள பேச விட்டுட்டு பொதுமக்கள் முன்னில பத்திரிகையாளர் முன்னில பத்து நாள் நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை அவரோட முடிவுல வெளியிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு ஒரு பெரிய எதிர்வினை ஆற்றுவார் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. அவர் ஒண்ணுமே இல்லை, கட்சி விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாரு. இதுக்கு பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, இவர் டெல்லி போயிடாரு, அமித்ஷா பார்த்தாரு அப்படின்லாம் சொன்னாங்க. எடப்பாடி அவர்களும் அமித்ஷா போய் சந்திச்சாங்க. சோ அமித்ஷா வழி அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்துல பாத்தீங்கன்னாலும் கூட்டணி கட்சியை தன்வசப்படுத்தும், இல்ல அந்த கபலீரம் பண்ணி தன்னை ஆக்கிரமிச்சு கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில அதிமுகவை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, இந்த இடம் செங்கோட்டையன் தூண்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் பிஜேபியோட தூண்டுதலின் பேர் தான் எடப்பாடி பழனிசாமி எதிராக ஒரு காய் நகர்த்தல் ஏற்படுகிறது. இதுல என்ன பாரதிய ஜனதாக்கு என்ன ஒரு அணு ஒரு லாபம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த பகுதியில அதிமுக இருந்து பிரிஞ்சு நிற்கிற டிடிவி, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் கூட்டணிக்குள்ள சேர்க்கிறதுல எடப்பாடி பழனிசாமி முரண்டு பிடிக்கிறாரு. ஸோ செங்கோட்டையனை வச்சு ஒரு முட்டுக்கட்டையை போட்டோம்னா இவங்களெல்லாம் கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கு ஒரு வசதியா இருக்கும். இப்படி எல்லாரையும் ஒன்றிணைப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும், திமுகவை எதிர்த்து வெல்வதற்கான ஒரு வழியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போட்டு கே செங்கோட்டையனை அதுக்கு பயன்படுச்சு. ஆனா கடைசியில எடப்பாடி பழனிசாமி ஒரே அடி சிக்ஸ் அடிச்ச மாதிரி டமான்னு தூக்கி தூர போட்டு விட்டோன்னே பாரதிய ஜனதா கட்சியாலும் ஒண்ணும் பண்ண முடியல, செங்கோட்டையன் அவர்களாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு மேலும் ஒரு பலத்த அடி என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையனை நீக்கியது மட்டுமில்லாமல் செங்கோட்டையுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த சத்யபாமா உள்ளிட்ட மற்ற ஒரு குறிப்பிட்ட பேர்களை பொறுப்பாளர் இருந்த அத்தனை பேருமே தூக்கி எறிஞ்சாரு எடப்பாடி. இவங்க எல்லாம் செங்கோட்டையனுக்கு ஆதரவா பேசுறதுனாலேயே, செங்கோட்டை ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனாலேயே இவர்கள் கட்சியில இருந்து நீக்கப்படுகிற அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அது சட்ட விதிக்கு எதிரானது, இது புறமானது, நான் கேள்வி கேட்டேன் என்ற விளக்கம் கேட்கல அப்படின்லாம் நிறைய சொல்லி செங்கோட்டையன் வந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. அது என்ன நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, உட்கட்சி பிரச்சனையை அந்த கட்சிக்குள்ள பேசியிருந்தா விளக்கம் கொடுப்பது கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. அவர் நேரடியா பத்திரிகையாளர்கிட்ட கெடு விதிக்கிற போது அந்த கட்சி தலைவர் வந்து அவர் கட்சி அவர்கிட்ட வந்து விளக்கம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலை எடுத்துக்காட்டி நாங்க நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதரவா உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, இன்னும் சொல்லப்போனா தளவாய் சுந்தரம், இப்படி விஜயபாஸ்கர், இப்படியான தலைவர்கள்லாம் அதுக்கு ஆதரவா முன்னாள் அமைச்சர்கள்லாம் எடப்பாடி பக்கம் நின்று குரல் கொடுத்திருந்தாங்க. இதுல கே செங்கோட்டையன் ஒரு செய்தியை கூட சொல்லியிருந்தாங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ஆறு பேர் கொண்ட அணி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு நாங்க ஒருங்கிணைந்த அதிமுகவை பற்றி பேசணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பெறும்போது ஆறு பேரோட பேரையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் மற்ற ஐந்து பேர் அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை, செங்கோட்டையன் நீக்கப்படுகிற வரை. சரி, நீக்கப்பட்ட செங்கோட்டையன் என்ன பண்ண போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா, பசும்பொன்ல வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவு தினம் வருகிற போது அந்த நிகழ்ச்சிக்கு போகிற நேரத்துல திடீர்னு பார்த்தா ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய வண்டியில இணைந்து செங்கோட்டையன் பயணிக்க தொடங்கினார். ஆஹா, சேர்த்து வைக்கணும் முடிவு எடுத்தவர் இவங்களா சேர்ந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாரோ அப்படின்னு ஒரு அரசியல ஒரு பரபரப்பு வந்துச்சு. திடீர்னு பார்த்தா மூணு பேர் ஒண்ணு சேர போறாங்க, சசிகலாவும் வந்துட்டு இருக்காங்க, தினகரனும் வந்துட்டு இருக்காங்க, இந்த நாலு பேரும் சந்திக்க போறாங்க அப்படின்னாங்க. கடைசியில சசிகலா வருவதற்கு தாமதமானதாக சொல்லப்பட்டு எடப்ப இங்க இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், தினகரன் அவர்கள் இவங்க மூணு பேரும் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கூட்டாக இணைந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாங்க. அதுவும் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல என்ன முடிவெடுக்க போறாரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல அவர் அடுத்த கட்சிக்கு போவதற்கான ஒரு முடிவை எடுத்துட்டாரு, அப்படியான சூழல் உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி, யாரிடம் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாருமே ஒரு கதை சொல்லிட்டே இருந்தாங்க. இவங்ககிட்ட போயிருவாங்களா, இவங்ககிட்ட போயிருவாங்களா, இவங்ககிட்ட போயிருவாங்க. இந்த ஆத இந்த ஜோதிட ஆருடம் எல்லாம் என்னடான்னு முடிவுக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்வது என்று செங்கோட்டையன் அவர்கள் முடிவு செய்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம், சொல்ல அரை நூற்றாண்டு காலம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தன்னுடைய பங்கை செலுத்தியவர். ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எட்டு முறை ஒரே தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சவர். இன்னும் சொல்ல போனா தமிழக சட்டமன்ற வரலாற்றுல இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல அவை முன்னவராக இருக்கக்கூடிய காட்பாடி சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் துரைமுருகனுக்கு அடுத்தபடியா நீண்ட கால அரசியல் இந்த இடத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். இப்படி நிறைய பெயர் பெற்றவர். ஒரு சாதாரண இப்ப தொடங்கப்பட்ட கட்சியா இருக்கக்கூடிய ஒரு தமிழக வெற்றி கழகம் விஜய் அவருடைய கட்சியில் இணைவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. இதற்கு இடையில செங்கோட்டையன் அவர்கள் நேற்று தினம் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறாங்க. அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறது. அவர் ராஜினாமா செய்ய போன இடத்துல அமைச்சர் சேகர் பாபுவை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. ராஜினாமா செய்துட்டு பின்வாசல் வழியா சேகர் பாபுவோடு நீண்ட நேரம் அளவலாக பேசியதாக செய்தி வருகிறது. அதே நேரத்துல சேகர் பாபுவோட அலைபேசியிலிருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கிட்ட நேர்ல தொலைபேசியில பேசினாரு. நீங்க திமுகவுக்கு வாங்க, இங்க ஏவா வேலு இருக்கிறாரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, கே கே எஸ் எஸ் இருக்காரு, இன்னும் பக்கத்துல உங்களுக்கு பக்கத்துல ஈரோடு மாவட்டத்துல முத்துசாமி இருக்கிறாரு, செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. இப்படி எல்லா இன்னைக்கு என்னன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, இவங்கெல்லாம் திமுக தான் இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் அதிமுக இருந்து வந்தவங்க. எப்படி அதிமுக இருந்து வந்தவங்க எல்லாம் திமுக இன்னைக்கு முக்கிய பொறுப்புல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கும் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படும், நீங்க இங்க வந்து கலைஞ்சு சேர்ந்துக்குங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளை ஒரு நூலை போட்டதாக எடப்பாடி யாரு ஸ்டாலின் அவர்கள் வந்து கே செங்கோட்டையனுக்கு தூது விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் அதற்கு முகம் கொடுத்தாரா இல்ல என்ன பதில் சொன்னான்னு தெரியல. விரைவிலேயே அடுத்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை சந்திப்பதற்காக பட்டினப்பாக்கம் இல்லத்துக்கு போறார் அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. பார்த்தா கடைசியில ஆதவ் அர்ஜுனா கார்லயே அவர் அங்க வந்து விஜயை சந்திச்சாரு. அப்ப கூடிய விரைவில் சேர போறாங்க. ஒரு மிக முக்கியமான பொறுப்பு, என்ன பொறுப்பு அப்படிங்கிறத பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியா இந்த நிர்வாக குழுன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்களா, அதோட தலைமை பொறுப்பை செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்து ஒரு வழியாக செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவரோடு சேர்ந்து அவருடைய ஆதரவாளரும் இணைத்துக் கொண்டார்கள் அப்படின்னு செய்தி வந்தது. இதுல என்ன அப்படி ஒரு இது பாத்தீங்கன்னா, இணைப்பு விழா நடந்துகிட்டு இருக்கிற போதே பாருங்க, தமிழக வெற்றி கழகத்தோட துண்டை எடுத்து அந்த கொடி துண்டை எடுத்து ஆதவ் அர்ஜுனா செங்கோட்டையன் தோல்ல போடுவாரு. அதை எடுத்து உடனே கலத்தி போடுவாரு. இது இது இந்த கட்சி ஏன் நம்ம திருப்பி பேச வேண்டியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையனோட ஐம்பது ஆண்டு அரசியல் பயணம், அவருடைய அனுபவம், ஆதவ அர்ஜுனோட ஒரு ஐந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆதவ அர்ஜுனாவுக்கே அஞ்சு ஆண்டு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கீழே இருக்க அல்ற சில்லறைக்கெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களாம் எவ்வளவு அனுபவத்துல இருப்பாங்க. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் அனுபவம் எவ்வளவு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். தமிழக வெற்றி கழகத்துல போய் செங்கோட்டையன் சேருவாரா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சொன்னாங்க, ஐம்பது வயசு, அதாவது கிட்டத்தட்ட எழுபது வயசு ஐம்பது வயசு அனுபவம் இருக்கவர் அவர் எங்க, யோ யோ அப்படின்னு டூ கே பாய்ட்ஸா அலையக்கூடிய இவங்க எங்க, அப்ப பத்தொன்பது வயசு பதினெட்டு வயசு உள்ள பிள்ளைங்களோட இவருக்கு டச் ஆகுமா, இல்ல இந்த அனுபவம் அங்க கை கொடுக்குமா, இல்ல அந்த முதிர்ச்சின்மை செங்கோட்டையனை வெளியே துரத்தி சிக்கலை உருவாக்குமா அப்படின்னு நிறைய பேசியிருந்தாங்க. அதுபடிதான் அந்த காட்சியை நான் பாக்குறேன். ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்புல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அனுபவம் உண்டு, நம்முடைய தன்னுடைய விட முப்பத்து முப்பது வயசு மூத்த ஒருத்தர் வந்து ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் கூட கொஞ்சம் இல்லாம டவுன் துண்டை தூக்கி போடுறாரு. அவர்கிட்ட கேட்டுக்கலாம், துண்டு போடுறீங்களா, துண்டு போட்டுக்கிறீங்களான்னு கேட்டுக்கலாம், இல்ல துண்டை கொடுக்குவான்னு கேட்டுக்கலாம், இல்ல அரைக்குள்ளே துண்டு போட்டாங்க தலைவர், நம்ம கட்சியில வந்துட்டீங்க, நம்ம வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்லிருக்கலாம். எது ஒண்ணும் கேட்காம மைக்கு வேற இருக்குது, எல்லா பத்திரிகையாளரும் உட்காந்துட்டு இருக்காங்க, அவரோட துண்டை போட என்னன்னு எதிர்பார்க்காத செங்கோட்டையன் டக்குன்னு துண்டை கலத்தி திருப்பி கொடுத்துட்டார். அது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டார். இதுல அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா அவரோட பையில பாத்தீங்கன்னா, செங்கோட்டையனோட பையில பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவரோட படம் இருக்கிறது. அதையே பத்திரிகையாளர் சுட்டி கேட்கறாங்க, நீங்க துண்டு போட மாட்டேங்க, ஜெயலலிதா படம் இருக்கு அப்படின்னு. நான் ஒன்னும் கட்சி உடனே உடனே கட்சி மாறுறவன் கிடையாது, இது வரைக்கும் ஏதாவது கட்சி மாறி இருக்கனா, இவ்வளவு நாள் ஒரே கட்சியில இருந்திருக்கேன் அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, இந்த கட்சி, அதாவது தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சி வந்து ஜனநாயகம் உள்ள இருக்கு, இங்க வந்து யார் வேணாலும் எந்த தலைவர் வேணாலும் வச்சுக்கலாம். எப்படின்னா அன்னைக்கு அண்ணாவையும் எம்ஜிஆர் தூக்கிட்டு வந்து வச்சிருக்காரு இல்லையா விஜய், அது மாதிரி அதை யார் வேணாலும் எந்த தலைவர் வேணாலும் வச்சுக்கலாம், பிடிச்ச தலைவர்களை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு தமிழக வெற்றி கழகத்தை தன்னை இணைத்திருக்கிறார். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்கிற போது, இல்ல இல்ல அவர் வந்து எல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு இருசக்கர வாகனம் தரேன்னு இருக்கிறாரு. எப்படி வீட்டுக்கு வீட்டுக்கு அப்ப என்னன்னா அந்த இலவசங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதோட அதிமுக திமுக அப்படிதான் இருக்குது, அதோட கனெக்டிவிட்டி இங்க வருது அப்படின்னு அவர் சொன்னாலும் நாம இங்க சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கிறது, இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருந்தா, ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் இபிஎஸ் ஓட சேர்க்கப்பட்டு அதிமுக வந்திருந்தா செங்கோட்டையன் தவெகவுக்கு போயிருப்பாரா? போயிருக்க மாட்டார். அப்போ அவர் சொல்றது என்ன, இவங்க இங்க சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, அதனால வெளியே போறேன், அவன் நீக்கிட்டாங்க நான் வெளியே போறேன் அப்படிங்கிற. நான் கேட்கிறேன், அதிமுக இருக்காத இல்லாத ஒரு கொள்கையை விஜய் வைத்திருக்கிறாரா? அதிமுக ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் ஜெயலலிதா ஆட்ட கற்றுக்கொண்ட பாடம், எம்ஜிஆர் கற்றுக்கொண்ட பாடம், இதெல்லாம் இல்லாத கருத்தியலை விஜய் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரா? இது இருசக்கர வாகனம் கொடுக்கிறது அரசியல் என்பது, இது இலவசமா கொடுக்கறதா ஒரு மக்களுக்கான ஒரு மக்கள் அரசியலா? இதுதான் ஜனநாயக நாட்டுல ஒரு புதிய மாற்றத்திற்கான அரசியலை கொண்டு வருவாங்களா? ஓ, எம்ஜிஆருக்கு கூட்டம் காத்துக்கிட்டு இருந்தது மாதிரி விஜய்க்கு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சமாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம். உங்க ஈகோக்கு, உங்களோட அரசியல் வளர்ச்சிக்கு, உங்க கெத்த காட்டுறதுக்கு, உங்க தனாவட்டுக்கு, இன்னும் சொல்ல உங்க திமிருக்கு, உங்க கொழுப்புக்கு, நீங்க இபிஎஸோட சண்டை போட்டு வந்ததுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிறதுக்கு எங்க மக்கள் பலியாடுறா? எப்படி யோசித்து பாருங்களேன். எம்ஜிஆருக்கு வந்த காலத்துல எம்ஜிஆருக்கு இந்த காலம் மாதிரி சமூக வலைதளம் கிடையாதுங்க, செல்போன் கிடையாதுங்க. அவர் வந்து தூக்கிட்டு இருந்த நேரத்துல அப்படிலாம் கட்டமைப்பு வழிய செய்தியெல்லாம் அவ்வளவு ஈஸியா கொண்டு வர முடியாதுங்க. அவர் ஒரு நாள் லேட்டா கூட வந்தப்போ மக்கள் கூட்டம் கூட்டி இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்தி விட்டு வாராரு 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 தம்மா தம்மி அடிச்சு கும்பல் கும்பலா இருந்து கும்மி அடிச்சு அப்புறம் தொலைக்காட்சிக்கெல்லாம் போட்டு உட்காந்து காலையில இருந்து காலை வரைக்கும் லைவ் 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 வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டு கிளம்பிட்டார் கிளம்பிட்டார் ஏறிட்டார் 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 ஏறிட்டாரியா அப்படின்னு சொல்லி கொண்டு நிப்பாட்டி ஆட்டம் போடுறது வரைக்கும் கொண்டு வந்து திருப்பி கொண்டு வீட்டுல சேர்க்கிற வரைக்கும் தொலைக்காட்சியில விளம்பரம் கொடுத்து பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து குமிச்சு இது ஒரு கூட்டம், இந்த கூட்டம் எம்ஜிஆர் கூடிய கூட்டம், அதனால மாற்றம் உருவாகும்னு சொல்றது ஆனா செங்கோட்டையன் அவரோட அரசியல் முதிர்ச்சின்னு தானே காட்டுது.
அப்ப என்னன்னா சொந்த ஈகோக்காக, அவரோட அரசியல் பிரச்சனைகளுக்காக ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட என்னமோ பெரிய மாற்றம் உருவாக போகுது. விஜய் வந்துட்டா எல்லாமே தேனாரும் பாலாரும் ஓடிடும். எப்படி அதிமுக திமுக ஆட்சியில் இருக்கும்போது பாலாறும் தேனாரும் ஓடுனது, அதை மாத்தி விட்டு வேற ஏதாவது ஓட்டி விட்டு போறாங்களா? இல்ல உங்க ஆட்சியில சாராய ஆறு ஓடுது, இது அதிமுக ஆட்சியிலையும் ரெண்டு பத்து வருஷம் ஆட்சி இருந்ததுல அந்த ஆட்சியில சாராய ஆறு ஓடுச்சு, இப்ப அதிமுக ஆட்சியில சாராய ஆறு ஓடுது, அதை அகற்றிட்டு பாலாரை ஓட்டி விட்டுருவார், தேனாரா ஓட்டி விட்டுருவாரா விஜய்? இல்ல எல்லோருக்கும் வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டாரா? இல்ல கல்வியில மாற்றம் கொண்டு வரணும்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? இல்ல எப்படின்னு சொன்னாரு? என்ன திட்டம் கொடுத்திருக்காரு? இது வரைக்கும் கொள்கைன்னு தானே. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியில் லேசா பேசியிருக்காரு, அதுல இலவச திட்டத்தை பத்தி பேசியிருக்காரு. என்ன கொள்கையை கண்டுட்டீங்க செங்கோட்டையன் அங்க போய் சேர்றதுக்கு? அப்ப என்னன்னா அடிப்படையில மக்களை முட்டாளாவே அறிவிலிகளாக அவர்களை அரசியல் விழிப்புணர்வற்ற மக்களா வச்சிருக்கணும். இவங்க உட்கார்ந்து பிளான் பண்றது எடப்பாடி எப்படியாவது காலி பண்ணணும், அதிமுக தோக்கடிக்கணும். அப்ப அதுக்கு நம்ம என்ன வேணாலும் குட்டிக்கிறணும், எப்படி வேணாலும் போடலாம், ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு ஆட்டு வைக்கிறது யாரு? ஓபிஎஸும் தினகரனும். அதுக்கு மேல ஆட்டு வைக்கிறது யாரு? அமித்ஷா. இப்ப ஆடு குரங்காட்டம் ஆடுறது யாரு? செங்கோட்டையன். இப்ப என்னன்னா அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு போயிருமா? ஐயோ போயிடக்கூடாது, அதெல்லாம் வந்து விஜய் வந்து போக மாட்டாரு போக மாட்டாரு, துண்டு விரிச்சு படுத்து கிடக்காரு, எது வாசல்லே படுத்து கிடக்காரு தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்றத்துக்காக பாயை விரிச்சே படுத்து கிடக்காரு, நாங்க தான் கூட்டணியில போக போறோம் அப்படின்னு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் திடீர்னு போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவரு ரெண்டு மூணு தடவை ஸ்டாலினை போய் பார்த்ததுன்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காரு, திமுக தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு, இப்படி எல்லாரும் பிரிஞ்சிருந்தா திமுக தானே ஜெயிக்கும் அப்படின்னு அப்பதான் அண்ணா ஆனா படிக்கிற மாதிரி அவரு பத்திரிகையாளர் சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப என்னன்னு பாருங்களேன், ஒரு அரசியல் மக்கள்ல எதற்காக ஒரு அரசியலை கொண்டு வர, எதுக்கு ஒரு அரசியல் இருந்து வெளியே வரோம்? உங்களுக்கு எனக்கு சண்டை, இப்ப அப்ப சண்டை வந்துருச்சு, சண்டை ஒரே கட்சிக்குள்ள சண்டை வருது, என்ன வெளியேற வெளியேறினா தனிப்பட்ட உங்களுக்கு எனக்கு சண்டை ஒழிய கட்சியில கொள்கை முரண் இல்லை. கொள்கையில முரண் வரும்போது நீங்க கட்சி மாறணும். கொள்கை முரண் என்று இப்ப இப்ப அதுதான் இந்த கொள்கையை பத்தி பேசுவோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், தேர்தல் கூட்டணி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது தேர்தலுக்கு மட்டுமான கூட்டணி, அது பொருந்தா கூட்டணி. ஆமாங்க, எங்க கொள்கையில வேற வேற இருக்கு, நீங்க வேற கொள்கை, நாங்க வேற. ஆனா தேர்தலுக்கு மட்டும் நாம் தமிழர் சொல்றாங்கல்ல, நீங்க எப்படியாவது ஜெயிக்கணும்ல, ஒரு பத்து இருபது எம்எல்ஏ உள்ள போகணும்ல, உங்க அண்ணனாச்சு சட்டமன்றத்துக்குள்ள பேசணும்ல, இப்படியே மக்கள்கிட்ட இருந்தா எப்படி அவன் தனிச்சு நிற்கும் எப்படி ஜெயிக்க வரும்? ஒரு கூட்டணி வச்சிருங்க, திமுக திமுக ஏதாவது ஒரு கட்சி ஒரு கூட்டணி வச்சு நீங்க உள்ள போங்க, அதுக்கப்புறம் செய்யறதை செஞ்சுக்கலாம் அப்படிம்பாங்களா? அப்ப கொள்கை சாராய கடை வேண்டாம்னு சொல்றது எங்க கொள்கை, வேணும்னு சொல்றது அவங்க கொள்கை. மலைகளை உடைக்க கூடாதுன்னு சொல்றது எங்க கொள்கை, வேணும்னு சொல்றது திராவிட கொள்கை. ஆற்று மணலை திருடக்கூடாதுன்னு சொல்றது நாம் தமிழர் கொள்கை, அதை திருட வேண்டும் என்பது திராவிட கொள்கை. இப்படி கல்வி பொதுப்பட்டியல் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீட்டெல்லாம் வேண்டாம்னு சொல்றது தமிழ் நாம் தமிழர் கொள்கை. நீட்டை பத்தி நீக்கம் நீக்கணும் பொய் சொல்லி நீட்டுக்கு ஆதரவா நிக்கிறது திருட்டு திராவிட கட்சிகளோட கொள்கை. இப்படி நீத்த நீத்த நெறியாற்ற எடுக்கிற திட்டம் வேண்டாம்னு சொல்றது நாம் தமிழரோட கொள்கை. அதெல்லாம் எடுத்தாதான் நாட்டோட வளர்ச்சி சொல்ற பிஜேபி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அதுக்கு இடம் முடிச்சு கொடுக்கறது திமுக அதிமுக வேலை. அணு உலை வேண்டாம் அப்படின்னு சமரசம் இல்லாம களத்தில் நிக்கிறது நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. வேண்டாம் வேணும் வேண்டாம் வேணும் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசி மத்திய அரசுக்கு ஆதரவா ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிக்கிறது திராவிட கட்சிகளோட கொள்கை. அப்ப எப்படி இவங்களோட கூட்டணி வச்சு தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி சொல்லிட்டு இல்ல நாலு சீட்டு ஜெயிச்சிட்டோம், பத்து சீட்டு ஜெயிச்சோம், இருபது சீட்டு ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் எங்க போய் முகத்தை வைக்கிறது, அப்புறம் எங்க போய் நிக்கிறது? அப்புறம் அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்னு ஒரு வசனத்தை போட்டு இந்த வந்து உட்கார்ந்துருக்காரு.
எப்போ தொடங்கினவர், எவரை பார்த்து தொடங்கினவர், யாரை பார்த்து வந்தவர்? புரட்சி தலைவர் எங்க? இவங்க சொல்ற இளைய தளபதி எங்க? அவரோட அரசியல் தொடக்கம் எங்க? இவரோட அரசியல் தொடக்கம் எங்க? நான் அந்த காலத்திலே தொடங்கிட்டேன்னு சொல்றாங்களே, சோறு போடுறதா அரசியலா? அன்னதானம் பண்றது அரசியலா? எப்படி பிறந்த நாளைக்கு குழந்தைகளுக்கு மோதிரம் போடுறது அரசியலா? மக்கள் பிரச்சனை என்னன்னாங்க இவங்க. நாளைக்கு நீங்க எங்க போய் செங்கோட்டையன் எங்க போய் நிப்பீங்க? அப்ப என்னன்னா அதிமுக வெற்றி பெற கொடுக்காது. இவங்களோட உள் உள் உணர்வு, இவங்களுக்கு இருக்க உள் பிரச்சனை ஈகோல அதை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜயோட வந்தாது விஜய் அங்க போயிட விட்டுறக்கூடாது. விஜய் நமக்கு எங்க போறாருங்க பத்தியில நமக்கு சிக்கல் கிடையாது. அவர் ஜனநாயகம் படம் முடிஞ்ச உடனே சொல்லிடுவாரு, நான் இங்க போறேனா அங்க போறேனா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுவாரு. அது வேற விஷயம். அதை ஏதாவது கன்சல்ட் பண்ணி அதிமுக பக்கம் போடாம பண்ணிட்டா, அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்க வரைக்கும் அதிமுக தோத்துக்கிட்டே இருக்கணும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டா இவங்க கட்சி நம்ம கையில வந்துடும் அப்படின்னு இவங்க பிரச்சனை இல்ல. மக்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. கட்சி இவங்க கையில வந்தாலும் நமக்கு நன்மை கிடையாது, எடப்பாடி கையில இருந்தாலும் மக்களுக்கு நன்மை கிடையாது, ஒரு இளவு நடக்க போறதில்ல. ஆனா இவருடைய சுயலாபத்திற்கு இன்றைக்கு அரசியல் சதுரங்கத்துல மாறி மாறி ஆடிக்கிட்டு இங்க இருந்தவன் அங்க தூக்கி போட, அங்க இருந்தவன் இங்க தூக்கி போடன்னு சொல்லி இப்ப திட்டமிட்டு செங்கோட்டையன் முதல் முறையா போயிருக்காரு. இனி அடுத்தடுத்த தலைவர்களை உள்ள கொண்டு வரக்கான வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு இதையும் கொடுத்துட்டு, இல்ல அதன் மூலமா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நெருக்கடி உண்டாக்கலாம், இல்ல அங்க வரமாட்டாங்க, நீங்க அதிமுக இருந்து இங்க வர பாருங்க அப்படின்னு சொல்லல, இப்படி பல்வேறு விதங்கள்ல இவங்க கூட்டணிக்கு ஒரு அச்சாரம் போட்டுக்கொண்டு மக்களை பற்றி எந்த கவலையும் கொள்ளாம அடுத்த முறை கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் எம்எல்ஏ ஆனா போதும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சியில் நின்று ஜெயிச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு எப்படி நீங்க தாவுனீங்க? எம்எல்ஏ வந்து அஞ்சாண்டுகள் நிறைவு பண்ணிட்டு நீங்க போனுங்க. உங்களை நம்பி தானே மக்கள் வாக்கு போட்டாங்க. யாரு செங்கோட்டையன் ஓட்டு போட்டாங்களா? ரெட்டலைக்கும் அதிமுக தானே ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க இந்த ஆறு மாசம் நாலு மாசம் இருக்குது அதனால உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு போனீங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? நாளைக்கு நீங்க வந்து இன்னொரு கட்சிக்கு நிப்பீங்க, அங்க நின்று அதுக்கு அடுத்த கட்சிக்கு போவீங்க. எப்படி? என்ன கொள்கை முறைன்னு கேட்டா எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படியா? உங்களை எப்படிங்க மதிப்பாங்க? புஸ்ஸி ஆனந்துக்கு நீங்களும் ஒத்து வருமா? ஆதவர்ஜனம் உங்களுக்கு ஒத்து வருமா? அருண்ராஜா உங்களுக்கு ஒத்து வருமா? ராஜ்மோகன் உங்களுக்கு ஒத்து வருமா? இல்ல லயோலாமணிக்கு உங்களுக்கு ஒத்து வருமா? ஏன்னா நீங்க ஒரு காலத்துல அதிமுக மாநில கொள்கை பரப்பு செயலாளர், இன்னைக்கு லயோலாமணி கொள்கை பரப்பு செயலாளர் துணை பொறுப்புல இருக்கிறாருல்ல, எப்படி ஒத்து வரும்? அனுபவம் அல்லாதவர்கள் முழு அனுபவம் பெற்றவர்களும் ஒன்று சேர்ந்தா நிலைமை என்ன வரும்? இல்ல ஒரு புது அரசியல் புது மாற்றம், அதுக்கு பேர் சொல்லுங்க கரெக்டா. நாங்க எங்க புரட்சி தலைவரே சொல்லாத வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த ஐம்பது ஆண்டுகள் இப்படி எல்லாம் நாடு நட்டம் போயிருச்சு, அது கால சூழல் தான். விஜய் வந்து மாற்றுவாப்ல. ஐநூறு கோடியை விட்டுட்டு வர அப்படி விஜய் ஐநூறு கோடியை அடா அடா ஐநூறு கோடி விட்டுட்டு இங்க ஐயாயிரம் கோடி அள்ளிட்டு போறதுக்கா? நாட்டுல ஒன்பது லட்சம் கோடி கடனுங்க. அப்ப எவ்வளவு நாளும் கோடி வாங்க முடியும்னு தெரிஞ்சதானே இங்க வந்து நிக்கிறாங்க. அவர் ஐநூறு கோடி விட்டுட்டு வந்துட்டாப்புல நாடு எப்படி இதாயிருமா? இல்ல இது வரைக்கும் ஐநூறு கோடி வாங்கிட்டு என்ன நாட்டு மக்களுக்கான போராட்டத்துல கலந்துட்டான்னு சொல்லுங்க பாப்போம். அப்படி என்ன அவர் சாரா கடைக்கு எதிராக போராடிட்டு வந்து ஹோட்டல் நின்னாரா? வழக்கு வாங்கி சிறை போனாரா? டெல்டா பகுதியில ஈத்தநீர் எடுத்துட்டு கொண்டு வந்தாங்களே ஓஎன்ஜிசி, அதுக்கு போராடி ஒரு சிறைக்கு போய் ஜெயில களி தின்னாரா? இப்ப களி கிடையாது, கரியா தின்னாரா? எங்க போனாரு? இல்ல என்னதான் பண்ணாரு? இந்த ரசிகர் மன்றத்தை தமிழ்நாடு முழுக்க ஒருங்கிணைச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம், கச்சத்தீவுல இருக்கக்கூடிய மீனவர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டத்தை வெற்றி கண்டாரா? சொல்லுங்க பாப்போம். நான் ராமேஸ்வரத்துல போய் கூட்டம் போட்டேன், அது அங்கேயும் போய் பட ப்ரொமோஷன்ல பேத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பிரச்சனையை கையில எடுத்து அதுல முழு தூரம் நின்றுருக்கீங்களா?
இப்பவே என்ன பண்றீங்க? ஏதாவது ஒண்ணு நடந்தா இந்த சாதி ஓட்டு போயிருமா, அந்த சாதி ஓட்டு போருமா, இதை பேசணுமா இதை பேசக்கூடாதா, அப்படிதானே பேசிட்டு இருக்கீங்க. உங்க கட்சிக்குள்ள இருக்கணும் ஒண்ணு சொல்றான், திருப்பி வெளியே வந்து ஐயா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அவன் சொல்லியிருக்கான், நாங்க நான் அப்படி நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. இல்ல நீங்க தனிச்சுதான் நிக்க போறீங்களா? மாற்று அரசியல் மாற்று அரசியல் பேச மாற்று அரசியல் பேசின கமலஹாசன் மாற்று அரசியல் சொன்னா பாசிசம் போயிட்டாரு, அதுக்கு நேரம் பதில் சொல்லியிருக்கீங்களா? மாற்று அரசியல்னா பாசிசமா? மாற்று அரசியல்னா என்ன? சொல்லு மாற்றம் என்பது சொல்லல செயல்னு சொல்றாங்களே, என்ன செஞ்சிருக்கீங்க? எங்களை குறைச்சு பேசுறாங்க, எங்களை குறைச்சு முன்னெடுக்கிறாங்க. இதுல போய் செங்கோட்டையன் சேர்ந்து அப்ப அடிப்படை மக்களுக்கு எந்த மாற்றமும் நடக்க போறதில்லை. இன்னொரு தேர்தல் வருது, அவ்வளவுதான். ஆனால் மாற்றத்தை தங்களுக்கும் தங்கள் குடும்பத்துக்குமான மாற்றிக்கொள்வதற்கு இந்த ஆடுபுலி ஆட்டத்தை அங்கங்கேயும் பாஞ்சுக்கிட்டு பரமபத ஆட்டம் ஆடுறாங்க. ஏறத்தான் ஏனில ஏறத்தான் பாம்பு கொத்தத்தான் கீழே வந்து விழத்தான் அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி சுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்து சேர்ந்ததுல இருந்து ஒரு அரசியல் களம் ஒரு ஒரு பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. விஜய் அப்படியே இருப்பார், தனிச்சு நின்றுவாரா, இல்ல கூட்டணி வச்சுக்குவாரா? அதிமுக வேறு கட்சிகளோட கூட்டணி இணைய வாய்ப்பு இருக்கா? திமுக கூட்டணியிலிருந்து யாரும் வெளியே வர வாய்ப்பு இருக்கா? நாம் தமிழர் சொல்ல வேண்டியதெல்லாம் தனிச்சுதான் நிற்க போகுது. அப்ப இந்த இந்த பிரச்சனைகளுக்குள்ளாக தன் சொந்த பகைகள் சொந்த பிரச்சனைகளை கூட கொண்டு வந்துட்டு வாக்காளரை என்ன சொல்றது முட்டாள்களை போல நினைச்சு கொண்டு பொதுமக்களை வாக்கு செலுத்துற பொதுமக்களை முட்டாள் மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்ப நம்ம எந்த கட்சியில தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற அந்த தெனாவட்டு தானே இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கு. சரி பார்ப்போம், தமிழக வெற்றி கழகம் எந்த தூரத்துக்கு பயணிக்குன்னு பார்ப்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த செங்கோட்டை இல்லாதனால சரிஞ்சு விழுந்துருதா, இல்ல இங்க இருக்கக்கூடிய டிடிவி சசிகலா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை நகர்த்துகிற அந்த காய் அவர்கள் நகர்த்தலுக்கு ஆதரவாக வந்து இபிஎஸ் இருந்து கட்சியை பிடிங்கி கொடுத்துருமா? அது இந்த தேர்தலுக்கு உதவுமா? இல்லை திமுகவை வெற்றியை பெற வைப்பதற்கே இவர்கள் மறைமுகமாக உதவுவார்களா? ஏன்னா திமுக தெளிவா இருக்கா, இன்னும் நாலு வருஷத்துக்கு மத்தியில எப்படியும் பீகார்ல இல்ல இங்க இருக்கக்கூடிய அந்த தெலுங்கானால சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷ்குமாரா காலை வாரிட்டாங்கன்னா மத்திய அரசு இடம் தேவைப்படும். நாற்பது எம்பி வச்சுட்டு உட்காந்துருக்கு, முப்பத்தொன்பது தமிழ்நாட்டை இங்க உட்காந்துட்டு இருக்கு யாரு திமுக. நம்ம அதை முட்டு கொடுத்தோம்னா ஆட்சியை உட்காந்து கைப்பிடிச்சிக்கலாம், மத்திய அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு அவங்க தெளிவான தெளிவான சிந்தனையோட தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க தெளிவா சொல்றாங்களே, மத்திய அரசுல மொத மொத பாஜக உட்கார்றதுக்கு காரணமே நாங்க தான், வாஜ்பாய் நல்ல மனுஷன். எப்படி ஒரு கெட்ட கட்சியில the wrong party the right person, the right person the wrong party. ஒரு நல்ல மனுஷன் கெட்ட கட்சியில இருக்காங்க, கெட்ட கட்சியோட தலைவரா நல்ல மனுஷன் வச்சு முதலமைச்சராக பிரதமர் அமைச்சர் ஆக்கிவிட்டா அப்புறம் என்ன வரும்? பாரதிய ஜனதா கட்சியை நாங்க ஆட்சி பொருள் உட்கார வச்சதே நாங்க தான், எப்படி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும் நம்பிக்கையோட திமுக காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இவங்க இவங்க வந்து இந்த பிஜேபியோட போயிட்டு அவங்களோட அந்த கூட்டணியோட நிலைமை அவர்களுக்கே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றங்களும் அவங்களாம் எங்க போய் நிற்பாங்க? யோசித்து பாருங்க. அப்போ ஒரு அரசியல் என்பது மக்களுக்கு அப்பாற்பட்டதாக ஓட்டு கேட்க வரும்போது உங்கள்கிட்ட வருவோம், நாங்க வேற என்ன முடிவு எடுக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது. மக்களுக்கு இது நல்ல செஞ்சு பத்தி நீங்க கேட்கக்கூடாது. மக்களுக்கு இது உதவலாம் நாங்க கேட்போம், நீங்க பதில் சொல்லணும். நீங்க கூப்பிட்டா நாங்க வர மாட்டோம், ஆனா நாங்க கூப்பிட்டா நீங்க வந்து நிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு பிரச்சனையை பார்த்தா நாங்க தேடுவோம் நல்ல அரசியல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேவலமான காசுலன்னு அரசியல் பண்ண முடியாதுங்கிற இழிவான சூழலை கொண்டு வந்து நிப்பான்றதோட விளைவு கொள்கை இல்லாம கூட்டணி வைக்கலாம், எப்படி கொள்கையை விட்டுட்டு கூட்டணி வைக்கலாம், குறைஞ்சபட்சம் கொள்கை பேசாம கூட்டணி வைக்கலாம், குறைஞ்சபட்ச இதெல்லாம் நமக்கு சேர்வ சேர் ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. நூறு அஜெண்டா எல்லாரும் வச்சிருக்கோம், ஐம்பது ஐம்பது அஜெண்டா ஒத்து போனோம், அந்த ஐம்பது ஐம்பது அஜெண்டா மட்டும் பேசிட்டு நம்ம கூட்டணியில இருப்போம். மத்த ஐம்பதை பத்தி பேச வேண்டாம். மத்த ஐம்பதை பத்தி பேசினா நான் உங்களை செருப்பு அடிக்கிறேன், நீங்க என்ன செருப்பு அடிக்கிற அளவுக்கு கேவலமா இருக்கும். அதை பேசாம ஐம்பது இருக்கலாம், அதை மட்டும் சமாளிச்சுட்டு அப்புறம் இது பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த அரசியலே ரொம்ப ஆபத்தானது, அபாயகரமானது. அதோட அடுத்த கட்டமா தான் செங்கோட்டையன் இப்ப தாவேக்கில போய் சேர்ந்திருக்கிறாரு. இது மக்கள் எவ்வளவு தூரம் கவனிக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பார்ப்போம். கே செங்கோட்டையன் கே ஏ எஸ் ஓட கே ஏ செங்கோட்டையனோட அந்த கணக்கு பலிக்குதா? அவர் தவெக பின்னாடி ஓடுறாரா, இல்ல தவெக தூக்கிட்டு ஓடியாராரா? புஸ்ஸி ஆனந்த் தாவே தாக்கு பிடிப்பாரா தாவேக்கால, இல்ல செங்கோட்டையனை தள்ளி விட்டுருவாரா? குறிப்பா ஜான் ஆரோக்கியசாமியோட நிலைமை என்ன, ஆதவர்ஜனோட நிலைமை என்ன, அருண்ராஜ் ஐபிஎஸ் ஒருத்தர் வந்து ஐஏஎஸ் ஒருத்தர் உட்கார்ந்து அவரோட நிலைமை என்ன அப்படிங்கெல்லாம் போக போதான் பார்க்க வேண்டியிருக்கு. மக்கள் தான் இதை கூர்ந்து கவனிச்சு ஒரு தேர்தலுக்கு தேர்தல் இவ்வளவு திருடுதத்தம் பண்றாங்களே, இவங்க யார் மக்களுக்கானவர்கள் அப்படிங்கிறத உணர வேண்டிய அவசியம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி, வணக்கம்.